வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், யாழில் கட்டாயப்படுத்தி காணொலி எடுக்கும் வலையொலி ஆளர் பற்றித்தான். அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல youtuber, அதாவது sk vlog என்ற வலையொலி பக்கத்தின் மூலம் ஏழ்மையான குடும்பம் ஒன்றிற்கு உதவுவதாக கூறி அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்து அங்கு இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் இப்பொழுது வைரலாகி வருகின்றது. இதைத் தொடர்ந்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்களின் பெயர் விவரங்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்வதாக கூறி குறித்த youtuber பல காணொலிகளை வெளியிட்டு வருகிறார். அதிகமாக புலம்பெயர்ந்தோரிடம் பணத்தை பெற்று இந்த செயற்பாட்டை செய்து வருவதாக காணொலிகளில் குறிப்பிட்டுள்ளார்.
நான் வந்து யோசிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க காரணம் எங்களை வீடியோ பார்க்கக்கூடிய புலம்பெயர் உறவுகளாகிய நீங்கள் தான். ஸோ உங்களை நம்பி தான் அந்த குடும்பத்தையும் வந்துட்டு நான் பார்க்க போகிறோம். வந்து
அந்த வகையில் குடும்பம் ஒன்றிற்கு உதவி செய்வதாக தெரிவித்து குறித்த youtuber பெண்ணின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இதன் போது அங்கிருந்த இளம்பெண் தன்னை காணொலி எடுக்க வேண்டாம் என கூறிய போதிலும் வலுக்கட்டாயமாக அவரை காணொலி எடுக்க முயன்றுள்ளார். எனினும் அந்த பெண் அதற்கு மறுத்ததால் கடுமையாக வார்த்தை பிரயோகங்களால் குறித்த youtuber அந்த பெண்ணையும் அவரின் தாயையும் பேசியுள்ளார். இதன் போது பதினெட்டு வயசு ஆகிட்டு இன்னும் பால்குடி மறக்கேலையோ, உங்களோட மகளை கூப்பிடுங்க என்று சொன்னபடி குறித்த பெண்ணின் அறையின் வாசல் வரை சென்றதுடன் குறித்த பெண்ணை கேலி செய்தும் பேசியுள்ளார்.
பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? ஆறு அக்கா
ஓம்.
புள்ள அம்மாண்டுதேன் மண்ணில் மண்ணில் பண்ணி இந்த மாலை மறைக்கனோட விலத்தை பார்த்தா முடிஞ்சு கண்ணாடி. இந்த வீடு வந்து உங்களோட இல்லை தானே?
இல்லை, சத்தியமாக இல்லை,
சத்தியம் பண்ணுங்க ஆகும்.
சத்தியமாக இல்லை.
என்னென்ன நம்புறது?
குன்னி எடுக்க மாட்டேனம்மா, நான் சொல்லுறேன் தம்பி. அவ தன்னை வீடியோ விளையாட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஓடிக்கோல காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா.
ஏன் பிள்ளைய லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ
இல்லை, அந்த பழக்கம் இல்லை.
தாக்கி பின்னாலே தெரியுவா? அப்போ வரையில இப்போ பின்னால் அதில் நாங்கள் போய்க்க.
ஆ
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தால் நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ என்ன நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவா என்ன ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நான் வந்து அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த என்னோட தெரியக்கூடாது பின்னுக்கு அக்கா. விளங்குதா? எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் சொல்லுங்க. அப்போ இது அதில் நின்று அழுதுட்டு இருந்தால் எப்படி?
சின்ன பிள்ளை தானே தானே தெரியும்.
என்ன சின்ன பிள்ளை தானே, பதினெட்டு வயசுல முந்தைய நாட்கள் எல்லாம் கல்யாணம் கட்டி பிள்ளை பெற்றுடுவாங்க தெரியுமா?
அதுதானே அது அவளா நல்ல பிள்ளையெல்லாம் அந்த இப்படித்தாங்க.
நல்ல பிள்ளைகள் அப்படின்னா அப்போ நாங்கள் கூடாதாக்கா? எங்கள்கிட்ட சௌரங்கள் கூடாதா?
இல்லை என்னன்னு சொல்றது அந்த அவ செல்லத்தை கதை.
நோ நோ. அப்போ நாங்கள் நேற்று ஒரு நைன் எடுத்த பிள்ளைய வீடியோ எடுத்து போட்டோம் பார்த்து நீங்கள் அங்கே கைதடியில். அப்போ அந்த பிள்ளை கூடாதா? நாங்கள் வரவே யார் போய் மரத்துக்கு பின்னால் ஒழிக்கிறா. பிறகு நின்று சின்ன பிள்ளை தனமாக நொய் நொய் என்னொன்னுண்டா கோவம் வருமா இல்லையா? ஒரு சின்ன வயசு பிள்ளைண்டா பரவாயில்ல, பதினெட்டு வயசு பிள்ளை வந்துட்டு இப்படி செய்யலாமா?
இந்த நிலையில் குறித்த காணொளி சமூக ஊடகங்களில் வைரலான நிலையில் குறித்த நபர் மற்றும் குறித்த குடும்பம் தொடர்பிலான விவரங்களை வழங்குமாறும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. இவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டத்தரணியான எஸ் செலஸ்டின் மேற்கொண்டு வருகிறார். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் விவரங்களை திரட்டி அவர்களிடம் விசாரணைகளை நடாத்துவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகமும் ஈடுபட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ராமநாதன் archuna குறித்த விடயத்தினை பாராளுமன்றம் வரை கொண்டு சென்றுள்ளார். இதற்கு அரசு கட்டாயம் ஒரு நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும்.
இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் sk krishna. அவர் ஆரென்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த sk krishna. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டுக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம். அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் வீட்டு கஷ்டத்திற்காக உதவி பெறுவார்கள். காணொளி மற்றும் புகைப்படத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். காரணம், அந்த நேரம் அவர்கள் மனதில் இருப்பது எல்லாம் உதவி கிடைக்க போகின்றது என்கின்ற அந்த ஒரு நினைப்பு மட்டும்தான். மேலும் சிலர் வேறு வழியில்லை உதவி செய்கிறார்கள் என்பதற்காக புகைப்படங்கள் காணொளிகளுக்கு முகம் காட்ட வேண்டி இருக்கு என்று காட்டுவார்கள். ஆனால் அதில் காட்டப்படும் சிறு குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? கஷ்டப்படும் குடும்பத்தில் பிறந்தது அவர்கள் பிழையா? பெற்றோர் சம்மதத்துடன் எடுத்திருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு இந்த காணொளியால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு நடக்க போகும் விளைவுகள் புரியுமா? அந்த வகையில் இன்றைய காணொளியில் மக்கள் அனைவரினதும் விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்ட யாழில் கட்டாயப்படுத்தி காணொலி எடுக்கும் ஒரு வலையொலியாளர் பற்றி பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை PUTHIR நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். PUTHIR போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.